Sirkazhi அருகே முப்பத்தி ஏழு ஆண்டுகள் என்எல்சியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற நிலையில் மீண்டும் எழுபத்தி இரண்டு வயதில் தொழில்நுட்ப கல்லூரியில் கல்வி பயிலும் முதியவர். கடலூர் மாவட்டம் வடலூர் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வமணி. இவர் எம்காம் எம்பிஏ படித்துள்ள இவருக்கு திருமணமாகி இரண்டு மகள்கள் உள்ளனர். இரண்டு மகள்களுக்கும் தற்போது திருமணம் முடிந்துவிட்டது. இந்த நிலையில் மனைவியுடன் வடலூர் பகுதியில் வசித்து வருகிறார். இவர் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ளார். இவர் ஓய்வு பெற்று பத்து வருடங்கள் முடிவடைந்த நிலையில் கல்விக்கு வயது ஒரு தடையில்லை என்பதை பறைசாற்றும் வகையில் படிப்பின் மீது ஏற்பட்ட ஆர்வம் காரணமாக சீர்காழி அருகே உள்ள ஸ்ரீனிவாசா சுப்பராய அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியில் சேர்ந்து டிப்ளமோ எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் வடலூர் பகுதியிலிருந்து தினம்தோறும் புத்தூர் பகுதியில் உள்ள தொழில்நுட்ப கல்லூரிக்கு பேருந்து மூலம் வந்து செல்கின்றார். இவர் தினம்தோறும் சுறுசுறுப்பாக மற்ற மாணவர்களைப் போல் தோளில் புத்தக பையை சுமந்தும் கையில் மதிய உணவு பையை எடுத்துக்கொண்டு கல்லூரிக்கு உரிய நேரத்தில் வந்து செல்கின்றார். வயதான மனைவிக்கு தேவையான வீட்டு வேலை உதவிகளை செய்து வைத்துவிட்டு காலை ஒன்பது மணிக்கு சரியாக கல்லூரிக்கு வரும் அவர் மாலை ஐந்து மணி அளவில் கல்லூரி முடித்துவிட்டு மீண்டும் அவரது ஊரான வடலூர் பகுதிக்கு புறப்பட்டு செல்கின்றார். இவருடன் பழகும் மற்ற மாணவர்கள் அவரை தாத்தா என்று வாஞ்சையுடன் அழைக்கின்றனர். சக மாணவர்களுடன் வயது வித்தியாசம் பார்க்காமல் சகஜமாக பழகி வருகிறார். அதேபோல் அவருடன் பயிலும் மாணவர்களும் வயது முதியவர் என நினைக்காமல் பழகி வருகின்றனர். தொழில்நுட்ப கல்லூரி பேராசிரியர்கள் முதல் மாணவர்கள் வரை இவரை ஆச்சரியத்துடன் பார்த்து வருகின்றனர். மற்ற மாணவர்களுக்கு ரோல் மாடலாக திகழும் இவரை கல்லூரி பேராசிரியர்கள் பாராட்டுகின்றனர்.
அவங்கள எந்த ப்ராப்ளமும் கிடையாதுங்க. அவங்க உள்ளே வரும்போது நாங்கள் யோசித்தோம், நீங்கள் வந்து அட்மிஷனுக்கு வந்துருக்கீங்க, எப்படி உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்டோம். கண்டிப்பாக சார், நான் ரெண்டு மூணு காலேஜ் கேட்டேன், அவங்களாம் வந்து ஏஜை பார்த்துட்டு ஒத்துக்க மாட்றாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க. நீங்கள் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அட்மிஷன் தரேன்னு சொல்லியிருந்தோம். வந்தாங்க, அட்மிஷன் போட்டோம். ஃபஸ்ட்டு போடும்போது முதலாம் ஆண்டில் தான் போட்டோம். அப்புறம் இரண்டாம் ஆண்டில் வேக்கன்சி வந்துச்சு, அப்புறம் இரண்டாம் ஆண்டு போட்டிருக்கோம். ரொம்ப ஒழுக்கமான முறையில் வந்துகிட்டு இருக்காங்க. மற்ற மாணவர்கள் கூட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ வயசு அதிகன்றதுனால கொஞ்சம் ஒதுங்கி இருப்பாங்களோன்னு யோசிச்சோம். அப்படிலாம் இல்லாமல் நல்ல மாணவர்களோட நல்ல ஒழுக்கமான முறையில் வந்து வந்து போயிட்டுருக்காங்க.
சார் வந்து எங்களோட எங்கள் சார் வந்து எங்கள் கிளாஸ்மேட் தான். நாங்கள் வந்து எப்பயுமே வந்து சார்னு கூப்பிட மாட்டோம். பசங்க நாங்கள் எல்லாருமே ஒன்றா தாத்தா அப்படின்னு அவ்வளோ இதுவாக பழகுவோம். தாத்தாவும் எங்கிட்ட அவ்வளோ க்ளோஸாக பழகுவார். அதேமாதிரி தாத்தா வந்து எங்கள் காலேஜில் படிக்கிறது எங்களுக்கு வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது. எங்கள் காலேஜுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது அவர் வந்து படிக்கிறது.
என் பேர் செல்வமணி. நான் வடலூர்லேருந்து வரேன். என்எல்சியில் முப்பத்தெ முப்பத்தி ஆறு வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு இங்கே மறுபடியும் இங்கே மறுபடி படிக்க வந்திருக்கேன். இதுக்கு மேலே உள்ள ஆர்வம் தான். இன்னும் ஏதாவது ஏற்கனவே கொஞ்சம் தெரியும், அதை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கேன். பசங்க என்கிட்ட எல்லோரும் நல்ல விதமாக தான் பழகுறாங்க. தாத்தா தாத்தான்னு தான் சொல்கிறாங்க. சுப்பீரியர் எல்லாருமே எனக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க.